டக்கர் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரொட்டேட்டர் பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஏன் இன்றைக்கி அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இன்றைக்கி புது புது கம்பெனிக்கு ரொட்டேட்டருங்க வந்துருச்சு. அந்த ரொட்டேட்டருடைய விளம்பரங்கள்லாம் பார்த்தா அப்படின்னா ஹெவி மாடல், ஹை கிளியரன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொட்டேட்டர்னாலே கத்தி பைப்பில் மண் பிடிக்காம தான் இருக்கணும். அதுக்கு பேர் என்ன? ஹை கிளியரன்ஸு அப்படி தான் இருக்கணும். அதை ஒன்று சொல்கிறாங்க. ஹெவி மாடல் அப்படின்னா அவங்க எதை ஹெவின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஹெவினா ஒன்றும் கியர் பாக்ஸு உள்ளுக்க வர்ற பெவல் கியரு, பினியனு, இந்த மாதிரி ஐட்டங்கள், சாஃப்ட்டு, சைடில் வர கியருங்க, இதெல்லாம் ஹெவியாக வரணும். ஆனால் எல்லா மாடல்லையும் ஒரே பெவல் கியர், ஒரே இதுதான். ஹெவி அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய கான்செப்ட் என்னென்னா, இந்த சைடு பிளேட்டுகளை திக்னஸாக போட்டுடுறாங்க, ஃப்ரேம் பிளேட்டுகளை திக்னஸாக போடுறாங்க. சும்மா நம்ம இந்த ரொட்டேட்டரை காமிக்கிறது ஒரு உதாரணத்துக்காக தான் நம்ம காமிக்கிறோம். எதுக்காக அதை அவ்வளோ ஹெவியாக போடுறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு டிராக்டர் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொட்டேட்டர் தான் வச்சு ஓட்ட முடியும். அவங்க சொல்கிறது புழுதி உழவுக்கு ஒரு ரொட்டேட்ரு, சேற்றுல ஓட்டுறதுக்கு ஒரு ரொட்டேட்ரு அப்படின்னு ஒவ்வொரு கரிசல் மண்ணுக்கு ஒன்று, செம்மண்ணுக்கு ஒன்று. ஒரு டிராக்டர் வச்சுருந்தா ஒரு ஓனர் அவங்க ஏரியாவில் எல்லா விதமான மண்ணு தான் இருக்கும். எல்லாத்துக்கும் ஓட்டுற மாதிரி ஒரே ரொட்டேட்டர் தான் இன்றைக்கி வாங்கி நம்ம யூஸ் பண்ண முடியும். அவங்க கம்பெனியில் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சாயலுக்கும் ஒவ்வொரு விதமான ரொட்டவேட்டர் சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு ரொட்டவேட்டர் அப்படின்னு இருந்தால் ஹை கிளியரன்ஸாக தான் இருக்கணும். ஹெவி டைப் அப்படிங்கிறது அவங்க இரும்பு தான் ஏற்றுறாங்க. ஆனால் எதுவுமே ஹெவி டைப்பு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. எல்லா ரொட்டவேட்டருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில குறிப்பிட்ட பிராண்டட் இந்த தமிழ்நாட்டில் எல்லாமே மேக் பண்ணுற ஐட்டங்கள் தவிர இன்றைக்கி வந்துருக்க நிறைய கம்பெனி எல்லாமே நார்த்தில் இருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணி போடுறாங்க. எல்லா bevel gear, crown pinion, side gear எல்லாம் சேம் டிட்டோ தான். எதுலேயுமே ஹெவி நான் லைட்லாம் கிடையாது. என் ரொட்டவேட்டருக்கு வந்து இன்றைக்கி வந்து 2000 மணி நேரம் வாரண்டிங்கிறாங்க, இல்லை 2 வருஷங்கிறாங்க, இல்லை 1000 மணி நேரம் வாரண்டி அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற நிலமையில ஒரு டிராக்டர் ஓனர் ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 செட்டு பிளேடு ஓட்டுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். 2 செட்டு பிளேடு நல்ல மண் வந்து ஈரப்பதத்தோடு வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 60 மணி நேரம், 50 மணி நேரம் வந்து பக்கா உழவு எடுக்கும். ஒரு 20 மணி நேரம் வந்து 50, இன்னொரு 10 மணி நேரம், 50 மணி நேரம் கூட சொல்ல முடியாது, ஒரு 40 மணி நேரம் தான் பக்கா உழவு. ஒரு 20 மணி நேரம் கொஞ்சம் உழவு கம்மியாக தான் இருக்கும். 2 செட்டு பிளேடுனா ஒரு வருஷத்தில் நம்ம எவ்வளோ ஓட்டிட போகிறோம்? 100 மணி நேரம், 150 மணி நேரம். நம்ம டிராக்டர் இன்னைக்கு வண்டிக்கு ஒரு ரொட்டவேட்ரு, இன்றைக்கெல்லாம் கஸ்டமர் வந்து எல்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னா, ஒரு வண்டி 2 ரொட்டேட்டர், ஒரு ரொட்டேட்டர் வாங்குறாங்க, பழசாயிட்டா அது விற்கிறது இல்லை, சரி ஏதாவது ஒரு பிரச்சனைனா இருக்கட்டும் அப்படின்ட்டு அடுத்த ரொட்டேட்டர் வாங்கிறாங்க. அப்போ எந்த ரொட்டேட்டரில் ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்க வண்டிக்காரங்களுக்கே தெரியாது. அப்போ பிளேடு தேஞ்சிருச்சுன்னா பிளேடு தான் வாங்கி மாற்றுவாங்க. எவ்வளோ நேரம் ஓடுது அப்படிங்கிறது நம்ம யாருமே கணக்கு வச்சுக்க முடியாது. இதில் ரெண்டு இன்னைக்கு கேட்டால் பிளேடு மாற்றியாச்சு அப்படின்னா 6 மாதம் ஆச்சு அப்படிம்பாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் ஓடுச்சு அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இன்றைக்கி வாரண்டியெல்லாம் வந்து 1000 மணி நேரம் கொடுக்கலாம், 5000 மணி நேரம் கொடுக்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் கொடுக்கலாம். இன்றைக்கி ஓட்டுறதுக்கான எங்கேயுமே ஃபீல்டு கிடையாது. ஏன்னா அவ்வளோ வண்டிங்க இருக்குது. அதனால் ரொட்டவேட்டரை வந்து பழைய ரொட்டவேட்டர் நம்ம எந்த கம்பெனி ரொட்டவேட்டராக இருந்தாலும் அதில் இருக்க ஒரிஜினல் ஸ்பேர்ஸை ஏதாவது ரொம்ப டேமேஜ் ஆனால் மட்டும் புது ரொட்டவேட்டர் மாற்றுங்க. இல்லைன்னா ஃப்ரேமு டோரு மிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா பக்கா ஒர்க் ஷாப்பில் கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. நீங்கள் 1 லட்ச ரூபா அளவுக்கு ரொட்டவேட்டர் போட்டு எடுத்து 1 லட்சம் 1.5 லட்சம் அப்படிங்கிறாங்க, எடுத்து நம்ம நஷ்டப்படணுமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கோங்க. ரொட்டவேட்டர் உள்ள மெயின் பிரச்சனை ஆயில் சீல். ஆயில் சீல் மெயினாக அடிக்கடி போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கத்தி பைப்பில் வந்து பைப்பு ஏதாவது பெண்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆயில் சீல் போகும். மிச்சப்படி ஃபிட்டிங்ஸ் ஏதாவது ப்ராப்ளம், இன்றைக்கெலாம் வந்து டெல்டா சீல் வந்துருச்சு, எல்லா கம்பெனிகளுமே கொடுக்குறாங்க. டெல்டா சீலை பக்காவாக ஃபிட் பண்ணிங்கன்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ மோசமாக போனால் கூட 100-150 மணி நேரம் ஓடும். எனக்கு 500 மணி நேரம் ஓடுமாங்க, 1000 மணி நேரம் ஓடுமாங்க, அவ்வளோலாம் வேணாம். ஒரு 150 மணி நேரம் 200 மணி நேரம் ஓடுனாலே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிகளில் வந்து இந்த பேக்கில் வந்து டோர் பார்த்தீங்கன்னா 4 சஸ்பென்சர் வச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. 2 சஸ்பென்சர் வச்சாலே ஒரு பக்கம் இது கடிச்சிக்கிச்சு அப்படின்னா டோர் ஒழுங்காக ஏறி இறங்காது. 4 வச்சாச்சுன்னா ஏதாவது 2 சஸ்பென்சர் வந்து லாக் ஆயிடுச்சு அப்படின்னாலே டோர் வந்து ஒழுங்காக ஏறி இறங்காது. அதனால் ரொட்டவேட்டர்களை வாங்கும்போது நல்ல பிராண்டடான ரொட்டவேட்டராக எந்த கம்பெனியாக இருந்தாலும் உங்களுக்கு லோக்கலில் சர்வீஸ் இருக்கக்கூடிய கம்பெனி நல்ல பிராண்டடான ரொட்டவேட்டரை பார்த்து வாங்கிக்கோங்க. செயின் டிரைவு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் செயின் டிரைவ் தான் ஆரம்ப காலத்துலேருந்து இதெல்லாம் வந்து பக்காவாக இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் செயின் ஏதாவது போயிடுச்சுன்னா வாங்கிக்க முடியும். கியர் அந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியர் அடி வாங்கிட்டா நீங்கள் 3 கியர் தான் மாற்றணும். கியர் வந்து உங்களுக்கு அந்த உங்களுக்கு அவைலபிளாக இல்லை அப்படின்னா நம்ம சீசன் நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனையாயிரும். அதனால் கியர் டிரைவ் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக பிளேடுக்கும் மேலே இருக்க டாப்புக்குமே வந்து கிளியரன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். செயின் டிரைவில் வந்து உங்களுக்கு நல்ல கிளியரன்ஸ் கிடைக்கும். இருந்தாலும் ரொட்டவேட்டரை வந்து ஓஇ ஸ்பேர்ஸ் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. லோக்கல் ஸ்பேர்ஸ் போடாமல் எந்த கம்பெனி ரொட்டவேட்டராக இருந்தாலும் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற ஆயில் சீல் பேரிங் எதுவாக இருந்தாலும் அவங்க கம்பெனி ஐட்டமாக வாங்கி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா மெயினாக க்ரௌன் பனியனு இந்த மாதிரி சாஃப்ட் ஐட்டம்லாம் வந்து லோக்கல் போடாதீங்க. டிட்டோவாக இருந்தால் கூட போடாதீங்க. அதனுடைய தன்மை வந்து வேறு வேறையாக இருக்கும். அதனால் ஹார்ட்னஸ்ங்கிறது மாறி மாறி இருக்கும். ஆனால் எல்லாமே பக்காவாக சீட்டிங் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் ஒவ்வொரு ஜாமானாக வந்து லோக்கல் போட போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ரொட்டவேட்டரே வந்து கடைசியில் நம்ம ஸ்க்ராப் பண்ணுற ஒரு நிலைமைக்கு வந்துடும். அதனால் கூடிய வரையும் நல்ல ஒரிஜினல் ஸ்பேர்ஸாக வாங்கி போட்டு ரெடி. ரொட்டவேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நார்மலாக எல் டைப் கத்தி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எல்ஜேஎஃப், பவர் டில்லர் கத்தி அது இதுன்னு கண்டது கிடையாது எடுக்காதீங்க தயவு செஞ்சு. இதுதான் நமக்கு வந்து எப்போவுமே பிரச்சனை இல்லாத எல்லா பக்கமும் கிடைக்கும். இந்த ரொட்டேட்டர் கத்தி சேத்துலையும் ஓட்டிக்கலாம், புழுதியும் ஓட்டிக்கலாம். நீங்கள் பாட்டில் எதையாவது கண்டதை எடுத்துக்கிட்டு எல்ஜேஎஃப் எடுத்திங்கன்னா களித்தரையாக இருந்துச்சுன்னா பைப்புக்கு இடையில போய் மண் பிடிச்சிக்கும். பவர் டில்லர் கத்தி எடுத்திங்கன்னா கத்தி உடச்சிடும், சிங்கிள் போல்ட்டாக இருக்கும். அந்த கத்தி மாட்டுற பாக்ஸு கிராக் ஆகும் பவர் டில்லர் கத்தி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரே மாடல் ஒரே பிளேட் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து ஒன்றும் 1000 மணி நேரம் ஓட்ட போகிறதில்ல ஒவ்வொரு வண்டிக்காரங்களும். குறைஞ்சபட்சம் எல்லா உழவுகளும் ஓட்டையில் இதுவும் ஒரு சீசன் வேலை மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு 150 மணி நேரம் தான் சப்போர்ட் பண்ணும். அதனால் ரொட்டவேட்டருக்காக ரொம்ப மெனக்கடாதீங்க. இருக்கிற ரொட்டவேட்டரை பக்காவாக ரெடி பண்ணி ஓட்டிக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் புது ரொட்டவேட்டர் எடுத்தாலோ இல்லை பழைய ரொட்டவேட்டருக்கு ஜாயிண்ட்டை மாற்றுறீங்க அப்படின்னால முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி மில்லிங் ஜாயிண்ட் வாங்கிக்கோங்க. ஏன் இந்த மாதிரி மில்லிங் ஜாயிண்ட் வாங்க சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மில்லிங் ஜாயிண்ட்டு இருக்கும் பொழுது வண்டியை வந்து ரொட்டவேட்டர் வந்து நம்ம மேலேயும் கீழேயும் தூக்கி இறக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பைப்பு வந்து ஃப்ரீயாக வரும். நம்ம அந்த முக்கோண பைப்பை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கடிச்சிக்கும். கடிச்சிட்டு தேய்மானம் ஆகி கடிச்சிருச்சுன்னா லாக் ஆகி நம்ம தூக்கும்போது இழுக்கும்போது ஃப்ரீயாக வரல அப்படின்னா இந்த புஷ்பின்னை தான் வந்து அடிக்கடி காலி பண்ணிவிடும். அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மில்லிங் ஜாயிண்ட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜாயிண்ட் வந்து கலண்டு கீழே விழுகிறது அரெஸ்ட் ஆகும். அப்புறம் இந்த இடத்துல இந்த சேஃப்டி போல்ட்டு டைப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ளே வந்து பால்ரஸ் இருக்கும். அந்த பால்ரஸ்ஸு தேயாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படின்னா நீங்கள் மேலே டைட் பண்ணும்போது கீழே அடிப்பக்கம் விரிஞ்சிருச்சு அப்படின்னா ரொட்டேட்ரு லோடு எடுக்காமே சேஃப்டி போல்ட்டு வந்து அடிக்கடி கட் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பொறுமை இழந்து போய் வெல்டிங் பண்ணிடுவோம், இல்லை பெரிய போல்ட்டு போட்டுருவோம். அந்த மாதிரி போட்டு பிரச்சனை ஆயிடுது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த ரொட்டேட்டர்லாம் பாருங்கள், சேஃப்டி போல்ட்டே கிடையாது. ரெண்டு பக்கமும் டைரக்ட் ஜாயிண்டாக தான் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரு கஸ்டமருடைய ரொட்டேட்ரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மில்லிங் ஜாயிண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் சேஃப்டி போல்ட்டை யூஸ் பண்ணுறதும் இந்த மாதிரி ஜாயிண்ட்டை யூஸ் பண்ணுறதும் உங்களுடைய விருப்பம். எதுவாக இருந்தாலும் மில்லிங் ஜாயிண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த ஜாயிண்ட்டை வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்க வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி மாஸ்டர் கீ இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த யோக் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வரும். இந்த மாஸ்டர் கீ இல்லாமல் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா எந்த இடத்துல வேணாலும் ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா ஜாயிண்ட் செட்டிங் மாறிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதை பற்றி ஏதாவது கமெண்ட் இருந்தால், மாற்று கருத்து இருந்தால் கீழே சொல்லுங்கள்.